வீட்டில் வந்து சஷ்டி கவசம் போட்டு கேட்கலாம். சஷ்டி கவசம் கேட்டிங்கனாலும் தொழில் விருத்தி உண்டாகும். உங்கள் செல்லுக்கு ரிங்டோனாக சஷ்டி கவசம் முருகர் பாடல்கள் போட்டு கேட்டிங்கன்னா தொழில் நல்ல விருத்தியாகும். உங்களுக்கு என்ன தொழிலில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை செய்யுங்க. முதல்ல பழக்கப்பட்ட தொழில் இருந்தால் செய்யுங்க. வீட்டை சுற்றி கார்டன் வச்சுருக்கீங்களா ஹேமா? எல்லோரும் லைக்கு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூட்டிடுவா பித்தனு ஜடை போட்டு. நீங்கள் அதே மாதிரி கை காசு கிடைக்கிற மாதிரி முருங்கை மரம், கொய்யா, கருவேப்பிலை மரம் அதெல்லாம் வச்சிங்கன்னா வியாபாரிங்க வந்து அள்ளிட்டு போயிடுவாங்க. ஓட்டமாக ஓடி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த எல்லா செடிகளுடைய இலைகளை பறித்து விநாயகருக்கு கதம்பம் போல் கட்டி சாத்தினீங்கன்னா தொழில் விருத்தி உண்டாகும். சூப்பராக தொழில் விருத்தி உண்டாகும். குழந்தை செல்வம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும்.
விநாயகருக்குன்னு 10 16 வித இலைகள் இருக்குது. கொய்யா, மாதுளை, நாவல், 10 விதமான இலைகள் இருக்குது. நீங்கள் கூகுளில் போட்டு பாருங்கள். அந்த இலைகளை இப்படி கொண்டு கொட்டுனா இன்றைக்கி நான் ஒத்துக்கிட மாட்டாங்க. அதனால் சரம் போல் கட்டி சாத்துங்க. அதுக்கும் கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். விநாயகருக்கு எப்படி மாலை தொடுக்கணும் ஒன்று வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் பழகிக்கலாம். 4 இலை கட்டணும், ஒரு பூ வைக்கணும். செம்பருத்தி இலை போட்டு கட்டி நீங்கள் விநாயகருக்கு சாத்தினால் கடன் தீரும். எந்த செம்பருத்தி செடினாலும் சரி, அதுவும் சிகப்பு கிடைச்சா ரொம்ப நல்லது. சிகப்பு செம்பருத்தி இலையை பறித்து ரெண்டு ரெண்டு இலையாக கட்டி நடுவில் ஒரு அரளிப்பூ விநாயகருக்கு சாத்துனீங்கன்னா உங்களுக்கு கடன் தொல்லை தீரும். அவர் யானை தானே, அவருக்கு இலை தானே பிடிக்கும். அக்காலத்தில் மொத மொத விநாயகர் வழிபாடு செய்யும்போது இலைகள் போட்டு தான் அர்ச்சித்தாங்களாம். காலப்போக்கில் பூவாக மாறிட்டு.